அன்பர்களே அன்பர்களே வருக வருகவே.
அன்பர்களே அன்பர்களே வருக வருகவே.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
அன்னையரே அன்னையரே வருக வருகவே.
அன்னையரே அன்னையரே வருக வருகவே.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
அன்பர்களே அன்பர்களே வருக வருகவே.
அன்பர்களே அன்பர்களே வருக வருகவே.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
அன்னையரே அன்னையரே வருக வருகவே.
அன்னையரே அன்னையரே வருக வருகவே.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
கவலைகளை போக்கிடவே வருக வருகவே.
கவலைகளை போக்கிடவே வருக வருகவே.
கவலையை போக்கிடுவார் யோகிராம் சுரத்குமார்.
கவலையை போக்கிடுவார் யோகிராம் சுரத்குமார்.
அன்பர்களே அன்பர்களே வருக வருகவே.
அன்பர்களே அன்பர்களே வருக வருகவே.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
அன்னையரே அன்னையரே வருக வருகவே.
அன்னையரே அன்னையரே வருக வருகவே.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
நோய்களை போக்கிடவே வருக வருகவே.
நோய்களை போக்கிடவே வருக வருகவே.
நோய்களை போக்கிடுவான் யோகிராம் சுரத்குமார்.
நோய்களை போக்கிடுவார் யோகிராம் சுரத்குமார்.
அன்பர்களே அன்பர்களே வருக வருகவே.
அன்பர்களே அன்பர்களே வருக வருகவே.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
அன்னையரே அன்னையரே வருக வருகவே.
அன்னையரே அன்னையரே வருக வருகவே.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
அருளினை வேண்டிட வருக வருகவே.
அருளினை வேண்டிட வருக வருகவே.
அருளினை தந்திடுவான் யோகிராம் சுரத்குமார்.
அருளினை தந்திடுவார் யோகிராம் சுரத்குமார்.
அன்பர்களே அன்பர்களே வருக வருகவே.
அன்பர்களே அன்பர்களே வருக வருகவே.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
அன்னையரே அன்னையரே வருக வருகவே.
அன்னையரே அன்னையரே வருக வருகவே.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
மணவாழ்வு வேண்டிட வருக வருகவே.
மணவாழ்வு வேண்டிட வருக வருகவே.
மணவாழ்வு தந்திடுவான் யோகிராம் சுரத்குமார்.
மணவாழ்வு தந்திடுவார் யோகிராம் சுரத்குமார்.
அன்பர்களே அன்பர்களே வருக வருகவே.
அன்பர்களே அன்பர்களே வருக வருகவே.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பான்.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
அன்னையரே அன்னையரே வருக வருகவே.
அன்னையரே அன்னையரே வருக வருகவே.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
குழந்தை வரம் வேண்டிட வருக வருகவே.
குழந்தை வரம் வேண்டிட வருக வருகவே.
குழந்தையாக பிறந்திடுவான் யோகிராம் சுரத்குமார்.
குழந்தையாக பிறந்திடுவார் யோகிராம் சுரத்குமார்.
அன்பர்களே அன்பர்களே வருக வருகவே.
அன்பர்களே அன்பர்களே வருக வருகவே.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
அன்னையரே அன்னையரே வருக வருகவே.
அன்னையரே அன்னையரே வருக வருகவே.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
Kanimadam நோக்கி வருக வருகவே.
Kanimadam நோக்கி வருக வருகவே.
Kanimadam நோக்கி வருக வருகவே.
Kanimadam நோக்கி வருக வருகவே.
காத்து நம்மை ரட்சிப்பான் யோகிராம் சுரத்குமார்.
காத்து நம்மை ரட்சிப்பார் யோகிராம் சுரத்குமார்.
அன்பர்களே அன்பர்களே வருக வருகவே.
அன்பர்களே அன்பர்களே வருக வருகவே.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
யோகிராம் சுரத்குமார் வாழ வைப்பார்.
ஆடுவோம் பாடுவோம் ஆனந்தமாக.
ஆடுவோம் பாடுவோம் ஆனந்தமாக.
யோகிராம் சுரத்குமார் நாமம் சொல்லி.
யோகிராம் சுரத்குமார் நாம சொல்லி.
ஆடுவோம் பாடுவோம் ஆனந்தமாக.
ஆடுவோம் பாடுவோம் ஆனந்தமாக.
யோகிராம் சுரத்குமார் நாமம் சொல்லி.
யோகிராம் சுரத்குமார் நாம சொல்லி.
பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி.
ஜெய் ஓம்.
நம்மை காக்கும் தெய்வம் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி.
ஜெய் ஓம்.
கண்கண்ட தெய்வம் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி.
ஜெய் ஓம்.
Kanimadam மந்திராலய பெருமான் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி.
ஜெய் ஓம்.
யோகிராம் சூரத்குமாரை நம்பிடு, தினமும் அவர் நாமம் சொல்லி கும்பிடு.
யோகிராம் சுரத்குமாரை நம்பிடு, தினமும் அவர் நாமம் சொல்லி கும்பிடு.
திருவண்ணாமலை நோக்கி சென்றிடு, அருள் தெய்வம் அங்கிருப்பார் கண்டிடு.
யோகிராம் சுரத்குமாரை நம்பிடு, தினமும் அவர் நாமம் சொல்லி கும்பிடு.
Kanimadam நோக்கி நீ வந்திடு, திருப்பாதம் தலை தாங்கி சுமந்திடு.
யோகிராம் சுரத்குமாரை நம்பிடு, தினமும் அவர் நாமம் சொல்லி கும்பிடு.
அவர் நாமம் பஜனை செய்து பாடிடு, அடியவர்கள் அவர்களோடு கூடிடு.
யோகிராம் சுரத்குமாரை நம்பிடு, தினமும் அவர் நாமம் சொல்லி கும்பிடு.
தினம் தினமும் அவர் நாமம் எழுதிடு, நீங்காத நினைவோடு தொழுதிடு.
யோகிராம் சுரத்குமாரை நம்பிடு, தினமும் அவர் நாமம் சொல்லி கும்பிடு.
அவர் நாமம் நீ சொல்லி உலகிடு, பெண்ணே நீ வருகின்றாய் பயன்பெறு.
யோகிராம் சுரத்குமாரை நம்பிடு, தினமும் அவர் நாமம் சொல்லி கும்பிடு.
ஓயாமல் நாமம் சொல்லி உழைத்திடு, இருமடங்காய் தொழில் பெருகும் பிழைத்திடு.
யோகிராம் சுரத்குமாரை நம்பிடு, தினமும் அவர் நாமம் சொல்லி கும்பிடு.
நாமம் சொல்லி ஆடி பாடி கழித்திடு, பொருளோடு அருளோடு செழித்திரு.
யோகிராம் சுரத்குமாரை நம்பிடு, தினமும் அவர் நாமம் சொல்லி கும்பிடு.
அவர் நாமம் உறக்க சொல்லி பேசிடு, அருள் நீரு நெற்றியிலே பூசிடு.
யோகிராம் சுரத்குமாரை நம்பிடு, தினமும் அவர் நாமம் சொல்லி கும்பிடு.
இன்பமுடன் முடிந்ததை நீ படைத்திடு, துன்பமெல்லாம் வாழ்விலே துடைத்திடு.
யோகிராம் சுரத்குமாரை நம்பிடு, தினமும் அவர் நாமம் சொல்லி கும்பிடு.
யோகிராம் சூரத்குமாரை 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 நம்பிடு, தினமும் அவர் நாமம் சொல்லி கும்பிடு.
ஓம் ஸ்ரீராம ஜெய் ராம ஜெய் ஜெய் ராம ஓம். ஸ்ரீராம ஜெய் ராம ஜெய் ஜெய் ராம ஓம்.